என் தங்க பிள்ளையே, யாருக்குமே காட்சி கொடுக்காத இந்த வராகி இப்பொழுது உனக்காக காட்சி கொடுக்க வந்து விட்டேன். நீ விடும் மூச்சானது என்னிடத்தில் வந்து சேர்ந்து விட்டது. நீ மனதிலே கொள்கின்ற கவலையானது என் செவி வழியே என் மனதை இறங்கச் செய்து விட்டது. இதோ நீ கேட்ட ரெட்டிப்பு மகிழ்ச்சியோடு, நீ கேட்ட ரெட்டிப்பு ந நற்செய்தியோடு உனக்கானவரிடத்திலிருந்து கொண்டு வந்திருக்கின்றேன். நீயோ உன் வாழ்க்கையில் விரும்பி கேட்டது கிடைக்கவில்லையே, நான் கேட்ட ஒன்றையும் தரவில்லையே, நான் நினைத்தபடி என் வாழ்க்கை இல்லையே என்று நீ தாமதமாகிறதோ என்று நினைத்து நினைத்து உன் மனம் மாறிக்கொண்டும் கலங்கி கொண்டும் உன் மனம் வலி தாங்க முடியாத நிலையை ஏற்படுத்தி கொண்டும் இருந்தது. அப்படி கலங்கி கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான விஷயத்தில் நான் உனக்கு நல்லதையும் நீ கேட்டதையும் விரும்பியதையும் தருவதற்காக அல்லவா வந்திருக்கின்றேன். யாருடைய விஷயம் உன் காதுகளுக்கு வந்து சேர்ந்தால் உன் வாழ்க்கை அடுத்த விஷயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும், உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் என்று நினைத்தாயோ, இப்பொழுது அந்த வாழ்க்கையை உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன் நிலையை தாழ்த்தி அங்கு என்னென்னமோ சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள். உன் காது படவே உன்னை துஷமாக எண்ணுகிறார்கள். உன் மனதிலே அங்கு என்ன சொன்னால் என்ன செய்தால் நீ அங்கு தரம் தாழ்ந்து இருப்பாயோ அந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி உன்னை வைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு புரியவில்லை, நீ அனுபவத்தையும் தாண்டி வெற்றியின் இறுதி கட்ட படிநிலையில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்று. அடுத்தது உன் வாழ்க்கையை வெற்றி பெறச் செய்வதற்குத்தான் இந்த வராகி தாய் இருக்கின்றேன் என்று. உன் மனம் இங்கு புண்படும்படி எதுவுமே நடக்காது. நீ யாருடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அவர் நன்றாகத்தான் இருக்கிறார் என்ற நல்ல செய்தி உன் காதுகளுக்கு வரத்தான் போகிறது. உன் பிரியமானவரை நினைத்து தானே கண் கலங்கி கொண்டிருந்தாய். உன் பிரியமான வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறதோ என்றுதானே உன் மனம் அங்கு மனக்குமுறல்களை சந்தித்து கொண்டு இருந்தது. இப்பொழுது அத்தனை வழிகளையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வராகி தாய் வந்து விட்டேன். உன் வாழ்வில் உதாசீனப்படுத்தி விட்டு சென்றவர்களையும், உன் வாழ்வில் அவர்களின் வேலைகளை முடிந்துவிட்டு அவர்களின் தேவைகளை முடித்துவிட்டு சென்றவர்களையும் பற்றி நீ மனமருந்த வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உன் மனம் அங்கு இறுகி இழுத்தது என்ன செய்வது என்ன செய்வது என்று ஆறாத ரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையை மாறி மாறி இப்படி கஷ்டத்தை மட்டுமே கொடுத்து கொண்டு இருந்தால் நான் எப்படி தாயே முன்னேறுவது? வாழ்வின் வரும் துன்பத்தால் மனம் உளைச்சல் மட்டும்தான் மிச்சமாகி கொண்டிருக்கின்றது என்று சிந்திக்கிறாய். உன் வாழ்வின் பயணத்தில் வரும் ஏற்றமும் இரக்கமும் வாசல் கதவுகளை போன்றதுதான். ஏற்றம் இரக்கம் எப்படி மாறி மாறி வருமோ அதுபோலத்தான் நீ அங்கு கதவுகளை திறப்பது உன் எண்ணத்தால் சாத்தியப்படும். அந்த எண்ணம் எப்படி இருக்கப் போகிறது என்று நீதான் அங்கு தெளிவுபடுத்த வேண்டும். அதுபோலத்தான் உன் முடிவுகளை எடுப்பதற்கு நீதான் தைரியமாக போராட வேண்டும். அளவுக்கு அதிகமான துன்பங்களை சந்தித்து விட்டாய். இப்பொழுது என் அருட்கரங்களுக்குள் இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கலங்க வேண்டாம். பல வருடங்களாக இருந்த இருள் நீங்கி புதிய விடியலை தருவதற்காக அல்லவா இந்த வராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் ஏற்படும் அடுத்தடுத்த கரடு முரடுகளால் உன் நிலைமையை மாறி இப்படியொரு வாழ்க்கையை நான் சந்தித்து கொண்டிருக்கின்றேனே, இதற்கெல்லாம் விடிவு காலம் வராதா என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு துயரத்தையும் கடந்து வருவதே பெரும் சாதனையாக இருந்து கொண்டிருக்கின்றதே என்று உன் மனம் கவலையை நினைத்தும் கஷ்டத்தை நினைத்தும் மட்டும்தான் அங்கு வருந்தி கொண்டு இருந்தது. உன் வாழ்வில் இழந்த இடத்தை பிடித்து கொள்ள நீ பொறுமையோடு தேடிக் கொண்டிருக்கின்றாய். கலங்காதே. இழந்த இடத்தை பிடித்து கொள்ள ஊன்றுகோலாக இந்த வராகி தாய் உன்னிடத்திலே வந்துவிட்டேன். நீயே எதிர்பாராத அளவிற்கு ஒரு அதிசயத்தை நான் நடத்தி தரப்போகிறேன். எந்த ஒன்றிற்காக உன் மனம் ஏக்கம் கொண்டதோ, எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை தருவதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து விட்டேன். நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நான் நடத்தி தரும் பொழுது உன் வாழ்க்கையில் எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ ஏற்படுகின்ற மாற்றத்தை நினைத்து அழுது கொண்டு இருக்காதே. என்ன நடந்தாலும் என் தாய் வராகி என் மீது அங்கு அன்பாகவும் பாசமாகவும் அக்கறையாகவும் இருக்கின்றாள். அதன்படிதான் என் வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்துக்கொள். நடப்பதையும் தாண்டி நடக்கப் போவதையும் தாண்டி உன் மனதை தெளிவுபடுத்தி கொண்டும் உன் மனதை தூய்மைப்படுத்தி கொண்டும் இருந்தால் மட்டும்தான் உன் வெற்றி உன் வசமாக மாறுவதை உன்னால் இங்கு உணர முடியும். என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தின் பலனை அனுபவிக்கப் போகும் தருணத்தை எட்டிவிடும் பொழுது நீ எதற்குமே மனம் கலங்கவே வேண்டாம். நடப்பதை பற்றி நீ சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய். ஆழமான சிந்தனைகளை உன் மன குழப்பத்தை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். நான் சொல்வதை கேள். எந்த விஷயமாக இருந்தாலும் அம்மா நான் இதை செய்ய போகிறேன், இதில் எனக்கு வெற்றியை மட்டும் தா என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையின் பலம் நல்லதாக நன்மையானதாக இருந்து கொண்டு இருக்கும். நீ வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றத்தை முதலில் எதிர்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருந்தால் மட்டும்தான் உனக்கான விஷயத்தில் உனக்கும் திறமை இருக்கின்றது, உன் போராட்டத்திற்கும் வலிமை இருக்கின்றது என்று புரிய வரும். அதையெல்லாம் விட்டுவிட்டு நீ நடக்கின்ற பாதையையும் கடந்து வந்த பாதையையும் நினைத்து கொண்டே இருந்தால் இனி வரும் காலங்களை எண்ணிக்கொள்ள முடியாது. எத்தனையோ சோகங்கள் என் பிள்ளைகளின் மனதை ஆட்கொண்டு இருக்கின்றது. அதை நான் உணர்ந்து விட்டேன். இனி அத்தனையும் தாண்டி உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்தால் மட்டும்தான் உன் சந்தோஷத்தின் பலனை நீ அனுபவிக்க முடியும். வருகின்ற காலங்களை எண்ணி நீ வருத்தப்படாதே. ஏனென்றால் எழுதுவது இந்த வாராகியாக இருக்கும் பொழுது உனக்கு நல்லதே நன்மையான விலைகளை நடத்தி தருவதற்குத்தான் இந்த வாராகி இருந்து கொண்டு இருக்கின்றாள். நீயோ எந்த திசையை நோக்கி பயணம் செய்தாலும் தடைகள் மட்டும்தான் வந்து கொண்டிருக்கின்றது. எனக்கு நேரம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை என்று உன் மனம் குமுறிக்கொண்டு இருப்பதை தாண்டி அத்தனை விஷயத்திற்கும் பொறுப்பேற்றும் என் தாய் செய்து கொண்டிருக்கும் பொழுது தடைகள் என்ன, அதை தவிடு பொடியாக மாற்றுவதற்குத்தானே எனக்கு வரங்களை வாய்ப்பாக அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றாள் என்று உறுதியாக இரு. என் பிள்ளையே, கேட்டதையும் விரும்பியதையும் தருவதற்குத்தான் இந்த தாய் வந்து இருக்கின்றேன். நீ உனக்கு வேண்டியதை எப்படி பெற வேண்டுமோ அதை போல் பெற்றுக்கொள். உனக்கு வருகின்ற காலங்கள் எல்லாம் இனி நல்லதாக நன்மையான விஷயத்தை தருவதற்காகத்தான் இருக்கின்றது என்பதில் உறுதியாக இரு. நல்லதுதான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.